நீங்கள் நான் சொல்கிற மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு கப் கோதுமை மாவு, நல்லா குவாலிட்டியான கோதுமை மாவு வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்கள் சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். ஸோ ரெண்டு கப் கோதுமை மாவு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர் இல்லைன்னா நல்லா சில்லுன்னு இருக்கிற ஃப்ரிட்ஜ் வாட்டர் யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் ஹாட் வாட்டர் ஊற்றி பிசைகிறேன். எப்பயுமே தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி சப்பாத்தி மாவை பிசையுங்க. ஏன்னா உங்கள் சப்பாத்தி மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப ஹார்டாக இருந்ததுனாவோ இல்லை ரொம்ப நிறையா தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டிங்கனாவோ சப்பாத்தி சாஃப்டாக இருக்காது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரெக்டான பதத்தோடு அதை பிசைஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து அதை நல்லா கரெக்டாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் சப்பாத்தி மாவை அரை மணி நேரம் இல்லைன்னா முக்கால் மணி நேரம் ஊற வச்சு செஞ்சிங்கன்னா தான் சாஃப்டாக இருக்கும். ஸோ யூஸ்வலாக நம்ம ஈரத்துணி வச்சு க்ளோஸ் மூடி வைக்கிறத விட இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணி கவர் பண்ணி வச்சிங்கன்னா சப்பாத்தி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஸோ அரை மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த மாவை வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா பிசைங்க. நல்லா பிசைஞ்சிங்கன்னா தான் சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு பிசையறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்கள் சப்பாத்தி கல் மேலே சப்பாத்தி மாவை வச்சு இந்த மாதிரி சப்பாத்தி உருட்டுற கட்டை மூலமாக இந்த மாதிரி நல்லா தட்டுங்க. ஸோ இப்படி தட்டினீங்க அப்படின்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக ஆகிடும் மாவு. ஸோ உங்களுக்கு பிசைய கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். ஸோ உங்கள் நல்லா மாவு வந்து சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா பிசைஞ்சிட்டேன் நான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மாவு சாஃப்டாக இருக்குது. இப்படி ப்ரெஸ் பண்ணால் நல்லா சாஃப்டாக இருக்குது, பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இப்போ வந்து இதை யூஸ் பண்ணி எப்படி சப்பாத்தி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாவுலேருந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டி வச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் வரமாவு எடுத்துட்டு நீங்கள் உருட்டி வச்சுருக்க உருண்டையை உங்கள் உள்ளங்கையில் வச்சு கொஞ்சம் சின்னதாக இப்படி தட்டிக்கோங்க. தட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த வரமாவில் போட்டு பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்படி செஞ்சிங்கன்னா தேய்க்கும் போது சப்பாத்தி வந்து அந்த சப்பாத்தி கட்டையில் ஒட்டாது. ஸோ இப்போ வந்து உங்கள் சப்பாத்தி கட்டை யூஸ் பண்ணி அதை வந்து சப்பாத்தி மாதிரி ரோல் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக நீங்கள் ரோல் பண்ணும்போது உங்கள் சப்பாத்தி வந்து ரொம்ப ஈவனாக இருக்கணுங்க. ஒரு பக்கம் திக்காகவும் ஒரு பக்கம் தின்னா அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பூரி மாதிரி புஸ்ஸுன்னு எந்திரிக்காது. எல்லா பக்கம் ஒரே அளவு ஈவனாக இருந்ததுனா தான் நல்லா புஸ்ஸுன்னு எந்திரிக்கும். ஸோ நடுவில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் வரமாவு போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் இதை ரோல் பண்ணுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பார்க்கவே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, எனக்கு தேக்கவும் எவ்வளோ ஈஸியாக இருக்குதுன்னு தெரியும். ஸோ நீங்கள் நல்லா அதை பிசைஞ்சு வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேக்கும் போதே சப்பாத்தி பார்க்க ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் ஒரு சப்பாத்தி தேய்ச்சிட்டேன். இப்போ கல் நல்லா சூடானதும் அது மேலே சப்பாத்தி போடுங்க. போட்டுட்டு ஒரு முப்பது செகண்ட் வரைக்கும் எதுவுமே பண்ணாதீங்க, அப்படியே விட்டுருங்க. முப்பது செகண்ட்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக பபிள்ஸ் எழுந்திரிச்சிருக்கும். கண்டிப்பாக உங்கள் கல் நல்லா சூடாக இருக்கணும். ஸோ ஒரு முப்பது செகண்ட் கழித்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக பபிள்ஸ் எழுந்திரிச்சிருக்கும். பபிள்ஸ் அப்படி வந்ததை பார்த்ததும் நெக்ஸ்ட் சைட் திருப்பி போட்டுட்டு ஒரு இருபது செகண்ட் வரைக்கும் வேக வைங்க. இருபது செகண்ட்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு சின்ன சின்னதாக பபிள்ஸ் எழுந்திரிச்சிரும். அதுக்கப்புறமா மறுபடியும் நெக்ஸ்ட் சைடு திருப்பி போட்டுட்டு இந்த பபிள்ஸ் இருக்கு இல்லையா, அது மேலே லைட்டாக இப்படி கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா, ரொம்ப மெதுவாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், ரொம்ப ப்ரெஸ் பண்ண தேவையில்லை. நான் பண்ணுற மாதிரி மெதுவாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த சப்பாத்தி வந்து இந்த மாதிரி புஸ்ஸுன்னு எழுந்திரிச்சுக்கும். மறுபடியும் சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு ஒரு முப்பது செகண்ட் பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் சைட் திருப்பி போட்டு ஒரு இருபது செகண்ட், அந்த பக்கம் பபுள்ஸ் வந்ததுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் சைட் திருப்பி போட்டு அந்த பபுள்ஸ் மேலே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பூரி புஸ்ஸுன்னு எந்திரிக்கும். சப்போஸ் இது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா உங்கள் மாவு பிசைஞ்சதுக்கு அப்புறமா அதை ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அதை புஸ்ஸுன்னு எந்திரிக்கும். ஸோ இப்போ சப்பாத்தி புஸ்ஸுன்னு ரெடி ஆகிடுச்சு. அது மேலே நான் வந்து கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணுறேன். நீங்கள் பட்டரோ இல்லை கீ கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா பூரி மாதிரியே எந்திரிக்குதுங்க சப்பாத்தி. ஸோ இதை வந்து ஒரு ஹாட் பாக்ஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணியே வச்சிங்கன்னா சப்பாத்தி ரொம்ப ஹார்டாயிரும். ஸோ நம்மளோட சாஃப்டான ஃப்ளஃபியான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கிரேவி கூடயோ இல்லை மசாலா கூட சர்வ் பண்ணலாம். நான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் சாஃப்டான ஃப்ளஃபியான சப்பாத்தி தவா மேலேயே செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் நிறையா தமிழ் ரெசிபீஸ் பார்க்கணுன்னா தீப்ஸ் தமிழ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும்.